புத்தக திருவிழா இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். புத்தக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான புதிய புத்தகங்கள் வந்துள்ளன. அதுவும் எப்போதையும் விட நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்கள் புதிதாக வந்துள்ளதாக நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. எழுதுறதுக்கு புதுசாக ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய நாவல்கள், சிறுகதைகள், எத்தனையோ விதமான நூல்கள் வந்து பதிப்பாளர்களும் புதுசு புதிதாக முளைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ தமிழ் இலக்கிய சூழல் வந்து அப்படியே ரொம்ப செழிப்பாக இருப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் எல்லோருக்கும் சொல்வதற்கு கதைகள் உண்டு தானே. ஒரு ஒரு மனுஷன், இந்த மண்ணில் பிறந்த ஒரு ஒரு மனிதருக்கும் சொல்வதற்கு ஒரு கதை உண்டு. ஸோ யார் வேணுமானாலும் எழுதலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் இந்த chennai மாநகரத்தின் கதையை, இப்போது நடந்து கொண்டிருக்கும் பல கதைகளை உழைக்கும் வர்க்கத்தினர் எப்படி தொடர்ந்து அதிகார வர்க்கத்தினால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற கதையை வந்து, கதைன்னு சொல்ல முடியாது, கதைகளை அது எப்படி இருக்குன்னா, வலிந்து உட்கார்ந்து ரூம் போட்டு எழுதுனா கூட இவ்வளவு திடுக் திடுக் திருப்பங்களோடு, இவ்வளவு பித்தலாட்டங்களோடு, அதாவது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளெல்லாம் வந்து களத்துல நின்று போராடுற கதைகளை வந்து எந்த ஒரு புனை இலக்கியவாதியாலும் எழுதியிருக்க முடியாது. அயராத களப்பணியும் மாறாத மார்க்சிய தத்துவம் நிலை பெற்றுவிட்ட ஒரு போராளியால் தான் எழுத முடியும். ஸோ அப்படி சொல்லும்போது இப்படி ஒரு புத்தகம் இந்த புத்தக திருவிழாவில் மட்டும் இல்லை, இது வரைக்கும் நடந்த எந்த புத்தக திருவிழாவிலும் இப்படி ஒரு புத்தகம் வந்திருக்காது. இது ஒரு முழுமையான ஆவணமா இலக்கியமா இதை எப்படி வகைப்படுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை. சரி, இதை பற்றி பேசுறதுக்கு என்னையும் கூப்பிட்ருக்காங்கன்னு நான் யோசித்தேன். என்னையும் கூப்பிடக்கூடாது, எல்லாரையும் கூப்பிடணும். இதை பற்றி எல்லோருமே பேச வேண்டும். இது பேசப்பட வேண்டிய புத்தகம், இது வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். இந்த சமூகம் திரும்பியே பார்க்காத, இல்லை வந்து எவ்வளவு உரத்த குரல், தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், எத்தனையோ கூட்டங்கள், பல கூட்டங்கள் வகை இருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டேன்னா இல்லை, அத்தனை கூட்டங்களிலும் அவர் பேசி கேட்காத இந்த சமூகம் இந்த புத்தகத்தை படித்தாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் திரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்களும் அவ்வளவு இருக்கு. இதை பற்றி பேச எனக்கு தகுதி இருக்கான்லாம் நான் யோசிக்கல, பேசியே ஆக வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன்.